நம்முடைய தேவன் கட்டி எழுப்புகிற தேவன். ஆமேன். அந்த தலைப்பில் தான் நீங்கள் இந்த செய்தியை பார்த்தீங்க. கட்டி எழுப்புகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில் இழந்து போனதை, தவற விட்டதை, நமக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பி நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்து புது வாழ்க்கைக்குள்ளாக நம்மை அவர் நடத்துகிறவராக அவர் இருக்கிறார். அப்போ நம்ம பார்த்தோம் ரூத்து. ரூத் அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுங்களா இருக்காது? ரூத் என்று சொன்னால் நட்பு. ஆமீன். ரூத்தினுடைய சுபாவமே ஒருத்தவங்களோட எளிதில் பழகக்கூடிய தன்மையை உடையவங்க. ரூத் அப்படின்னு சொன்னால் நல்ல நட்பு பாராட்டக்கூடியவங்க. நவோமி என்றால் என்ன அர்த்தங்க? நவோமி என்று சொன்னால் இனிமை. நவோமி என்று சொன்னால் இனிமை. தேவன் இனிமையை கொண்டு போய் நட்பு கூட சேர்க்கிறார். ஆமென். ஆனால் நட்பு இருந்த இடம் எங்க மாதிரி இடம்னு சொன்னாக்கா மோவாப் தேசம். ஆமென். அப்போ நவமி ரூத்துக்கு இடையில இருக்கிற நிறைய உரையாடல்களை நீங்கள் அந்த ரூத்து சரித்திர புத்தகத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பார்க்க முடியும். அது வந்து ஒரு சரித்திரம். ஆமென். அப்போ நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாமியார் மருமகள் மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு நட்பு தெரியுங்களா, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவங்க பேசிக்கொள்வதை பார்க்க முடியும். தாய் மகள் மாதிரி அவங்க பேசிக்கொள்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஆமென். பாருங்க, சகோதரி சொன்னது போல அவங்க எருசலேமை விட்டு விட்டு மோவாப் தேசத்துக்கு போகிறாங்க. எருசலேம் என்று சொன்னால் எரு ஷாலோம், எரு ஷாலோம், சமாதானத்தின் நகரம். அதை விட்டுட்டு அவங்க மோவாப்புக்கு போறாங்க. மோவாப் என்று சொன்னால் பாவம் நிறைந்த ஸ்தலம். சமாதானத்தின் ஸ்தலத்திலிருந்து பாவம் நிறைந்த ஸ்தலத்துக்கு போறாங்க. காரணம், அந்த தேசத்துல அவங்க போய் வாழ்வதற்காக ஒரு சின்ன தரித்திரத்தின் நிமித்தம் அல்லது ஒரு வறட்சி நிமித்தம் அங்கே போறாங்க. அங்கே போனவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த தேசத்தினுடைய கலாச்சாரத்தின்படி மனம் முடித்து வைக்கிறாங்க. அதை சகோதரி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனால தேவன் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் மரித்து போகும்படிக்கான ஒரு சூழ்நிலைக்குள்ள அவங்கள தள்ளுகிறார். தேவன் அடிக்கல, அவங்க ஒரு சில சூழ்நிலையில மரித்து போகிறாங்க. கணவன் மரித்து போகிறாங்க, எல்லாரும் மரித்து போகிறாங்க. இப்போ நவமியினுடைய இதயத்தில் ஒரு எண்ணம் வருகிறது. என்னன்னு சொன்னால், நம்மை நம்பி வந்த மருமகள் நம்ம அப்படி விட்டு விடக்கூடாது. ஆகவே அவங்க மறுபடியும் தகப்பன் வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே முதல் மருமகன் இதுக்கு தான் நான் காத்துன்னு இருந்தேன் அப்படின்னு போது போல ஒவ்வாறு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் ரெண்டாவது மருமகள் ரூத்து, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவங்க நட்பு பாராட்டக்கூடியவங்க.
அவங்க நட்பு பாராட்டக்கூடியவங்க. தன்னுடைய மாமியார்கிட்ட இருக்கிற அந்த இனிமையான சுபாவம், ஒரு நல்ல சுபாவம், ஏற்றுக்கொள்கிற ஒரு சுபாவம், அன்பான சுபாவம், அதை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, இந்த அம்மாவுக்குள்ளேயே இவ்வளோ நல்ல குணம் இருக்குன்னு சொன்னா, இந்த அம்மா விட்டு விட்டு வந்தாங்களே எருசலேம் தேசம், அந்த தேசம் இப்படிப்பட்ட தேசமாக இருக்கும், அந்த தேசத்தை தொழுது கொள்ளக்கூடிய கடவுள், இந்த அம்மா ஆராதிக்கிற தேவன் அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை அறிந்து கொள்ள, அந்த தேவனோடு கூட நட்பு பாராட்ட இந்த அம்மா இனிமையை பிடிச்சி கொண்டாங்க. விடலை பாருங்க, பிடித்து கொண்டு திரும்ப அந்த தேசத்துக்கு வருவதற்காக முயற்சி பண்றாங்க, வராங்க. அப்போ வரும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த ரூத்துவுக்கு அவங்க இழந்து போன எல்லாவற்றையும் மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு தேவன் எதை பார்த்து அவங்களுக்கு செய்தாருன்னு சொன்னா, 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல, அதற்கு ரூத், நான் உன்னை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு நீ பேச வேணாம். இந்த மாதிரி யார் பேசுவாங்க? யாருக்கிட்ட? ஃப்ரெண்டுங்க தான் பேசிக்குவாங்க. ஏய், என்கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசுகிறவளை வச்சுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? மாமியாரை பார்த்து சொல்கிறாங்க, நான் உன்னை விட்டு போகணும்னு சொல்லிட்டு இதோட என்கிட்ட நீ பேசுகிறவளை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ போகிற இடத்துக்கு நான் வருவேன், நீ தங்குற இடத்துல நான் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன். பாருங்க, ஒரு அந்நிய ஜாதி, ஒரு புற ஜாதி இஸ்ரவேல் தேவனை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னா அவங்க அநேக சாக்ரிஃபைஷன் பண்ணணும், அநேக காரியங்களை இழக்கணும், அவங்களுடைய தேவனை மறக்கணும். சகோதரி சொன்னது போல இனத்தை மறக்கணும், தேசத்தை மறக்கணும், உறவுகளை மறக்கணும், பெற்றவங்களை மறக்கணும், வாழ்வு அந்த நடைமுறை பழக்க வழக்கங்களை அவங்க மறக்கணும், மாற்றணும். இப்போ திரும்ப தேசத்துக்கு வரணும். அப்போ இந்த வார்த்தை தான் அவங்க சொன்னாங்க, உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன். நாம அப்படிதான் புறஜாதிகளாக இருந்தோம், நம்மளால தேவன்களாக நமக்கு யாரோ இருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு நாள் நம்மை யாரோ வந்து சந்தித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை குறித்து சொல்லும் போது நாமளும் இப்படி தான் ஒரு தீர்மானம் எடுத்தோம். அந்த தீர்மானம் எடுத்தபடினால தான் இன்றைக்கு நீங்களும் நானும் அழிந்து போகாமல் தேவனுடைய சபையில தேவனை ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, இந்த ரூத்தை குறித்து வேதம் சகோதரி சொன்னது போல மருமகள் மேல அந்த மாமியாருக்கு இருக்கிற ஒரு பெரிய அன்பு பாருங்க. ஏன்னா ரெண்டு மருமகள் தான், அந்த அம்மாவுக்கு வேற வாழ்வாதாரம் கிடையாது. மூத்த மருமகள் விட்டு விட்டு போயிட்டா. இப்ப இளைய மகளும் போயிருந்தா இந்த அம்மாவை வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு நாண்டு கொண்டு செத்து போயிருக்கும். ஆனா இந்த மகள் வந்துட்டா. இப்ப இந்த மகளுடைய வாழ்க்கையினுடைய பொறுப்பு இந்த நவோமி கிட்ட இருக்கிறது. இப்ப இவங்க உட்காந்து ஒரு ஆலோசனை பண்றாங்க. என்னன்னு சொன்னா, என்ன நம்பி வந்துட்டா மாத்திரமல்ல, எனக்குள்ள கிரியை செய்கிற என்னுடைய தேவனை நம்பி வந்துட்டா, இவளுடைய வாழ்க்கை பட்டு போகக்கூடாது, இவளுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பணும் என்று சொல்லி ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. அந்த ஆலோசனை நம்ம வாசிச்சோம். சகோதரி சொன்னாங்க, 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல,
நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்துக்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீருமட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்ப்படாமல் இரு.
ஆமா, இந்த வசனத்துல அவங்க ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்குறாங்க. இதுக்கு ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைய இருந்தாலும் நம்ம வாசிக்கிற இந்த கருத்தின் பிரகாரம் முதல்ல நீ குளிக்கணும், எண்ணெய் பூசணும், உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு நீ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும். அது எந்த இடம்? களம். அப்ப களம் என்றால் என்ன என்று சொல்லி நம்ம கடந்த நாட்களில் பார்த்து கொண்டு வரோம். களம் என்று சொன்னால் தேவனுடைய சபை. அப்ப குளிக்கணும், எண்ணெய் பூசணும், வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ளணும். உடுத்தி கொண்டு நீ கண்ட இடத்துக்கு போயிடாத, நீ கண்டபடி வாழ போயிடாத, நீ அதனுடைய மேன்மைகளை தெரிந்த ஒரு இடத்துக்கு தான் வரணும். அதுதான் களம். அந்த களத்துல தான் உனக்காக போவாஸ் காத்து கொண்டு இருக்கிறார். அப்படி நீங்க சபைக்கு வரும்போது உங்களுடைய என்னுடைய போவாஸ் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சபையில காத்து கொண்டு இருக்கிறார். நீங்க குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு வருவதுதான் வாசனையை வீசுவது, நறுமணத்தை வீசுவது, உங்களுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவது, உங்களுடைய சமாதானத்தை சந்தோஷத்தை சபையில வந்து வெளிப்படுத்துவது. அப்ப இந்த அம்மா சொன்ன உடனே ரூத் அவங்கள பார்த்து எந்த கேள்வி கேட்ட மாதிரியோ, ஏன் நான் குளிக்கணும், ஏன் நான் ட்ரெஸ் பண்ணணும், நான் ஏன் எண்ணெய் பூசணும், அப்படியே போனால் போதாதா, நான் தான் ஏற்கனவே போவாசை பார்த்துருக்கிறேனே, நான் அப்படியே போனால் பேச மாட்டானா என்றெல்லாம் சொல்லி கேள்வி கேட்கல. உடனே கீழ்ப்படுகிறாங்க. ஏற்கனவே நவமி இஸ்ரவேலின் தேவனை குறித்து நிறைய சொன்னதை கேள்விப்பட்டு சொந்த தேசத்தை விட்டு கீழ்ப்படிஞ்சு வந்தவங்க இப்போ இந்த அம்மா சொல்வதை மறுபடியும் கீழ்ப்படிஞ்சு சொல்ற காரியத்துக்கு போறாங்க. இப்போ இவங்க அந்த களத்துக்கு போனாங்க பாருங்க, அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க செய்த ஒரு பெரிய நன்மையான ஒரு காரியம். அன்றைக்கு மாத்திரம் அவங்க களத்துக்கு போகாம இருந்திருந்தா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம இன்றைக்கு வாசித்து இருக்க தேவையில்லை. களத்துக்கு போறாங்க. ஆமேன். நான் சொன்ன களம் சபையை குறிக்கிறது. அப்ப தேவனுடைய சபைக்கு வரும்போதுதான் நம்முடைய அழுக்குகள் அங்கு அகற்றப்படுகிறது. ஆமேன். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் அங்கு நீக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரங்கள் அங்கு நீக்கப்படுகிறது. புதிய வாழ்க்கை, புதிய துவக்கம், ஒரு புதிய உறவு, புதிய ஐக்கியம் தேவனுடைய சபையில தான் உண்டாகுகிறது. கரங்களை தட்டுங்களேன். இப்ப சகோதரி ஒரு காரியத்தை சொன்னாங்க, அவ அலங்கரித்து கொண்டு வரா. ஆமேன். அலங்கரித்து கொண்டு வரும்போது போவாஸ் எந்த அலங்காரத்தை பார்த்தான்? எந்த அலங்காரத்தை பார்த்து அவன் ரூத்துவை ரசிக்க ஆரம்பிச்சான்? வசனம் பார்க்கும்போது அவங்க குளிச்சு எண்ணெய் பூசி வஸ்திரத்தை போட்டு கொண்டு வந்த அந்த வெளியரங்கமான ஒரு அழகை அவன் பார்த்தானா அப்படின்னு சொன்னா அந்த அழகை அவன் பார்க்கல. ஏன்னா யூத தேசத்துல இதை விட அழகா அலங்காரம் பண்ணக்கூடிய நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனா அவன் அவளிடத்துல பார்த்த அலங்காரம் வேறு. அதுதான் நம்ம வாசித்தோம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம். மயிரை பின்னி நல்ல தலையை சீவி பொன் ஆபரணங்களால வஸ்திரங்களால நீங்க அலங்கரித்து கொண்டு வருகிற அலங்காரம் அல்லாமல்
அழியாத அலங்காரமாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய.
என்ன அர்த்தம்னு சொன்னா, நீங்க அதனால யாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணாதீங்க, நகை போடாதீங்க, யாரும் உங்களை உடுத்திக் கொள்ளாதீங்க என்பதாக அர்த்தம் கிடையாது. அது எல்லாம் அழிந்து போகக்கூடியது, அது எல்லாம் பழையதாக போகக்கூடியது. ஆனால் என்றென்றைக்கும் அழியாத நித்திய அலங்காரமாக ஒரு அலங்காரம் இருக்கிறது. அந்த அலங்காரம் மறைந்திருக்கக்கூடிய அழகு. ஆமென். ஒரு பெண்ணுக்கு மறைந்திருக்கக்கூடிய அழகு என்ன தெரியுங்களா? முதல்ல சாந்தம், ரெண்டாவது அமைதலுள்ள ஒரு சுபாவம். சில சகோதரிகள், சில பெண்கள் பாருங்களேன், அவங்க பேசினாலே காது கேட்காது. இல்லை, அவங்க பேசினாலே காது கேட்காது, ரொம்ப மெது, ரொம்ப கோபமே வராது. புரியுதுங்களா? ஆனா சில சகோதரிகள், நம்ம சபையில் அப்படி கிடையாது, பொதுவா சிலர்லாம் கணவன் அப்படின்னு உட்காந்துக்குவாங்க. அவர் ஏந்திரிப்பார், எதுக்கு இப்படி பார்த்தவனே உட்காந்துக்குவார், அவ்வளோதான் சிலர்லாம். ஆனால் நம்ம சபையில் பாருங்க, தேவன் நல்ல சகோதரிகளுக்குள்ளார நல்ல ஒரு அமைதலான மறைந்திருக்கக்கூடிய நித்திய அழகு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதை போவாஸ் உட்காந்து கவனிச்சிருக்கிறான் பாருங்க. இந்த அம்மா நெல்லு பொறுக்க வரும்போதெல்லாம் பார்த்துருக்கிறான், மாமியார் கூட வரும்போதெல்லாம் பார்த்துருக்கிறான், மற்ற வாலிப பிள்ளைகளோடு போய் இவங்க மற்ற காரியங்களை செய்யும் போதெல்லாம் அவன் பார்த்துருக்கிறான். இந்த அம்மா மற்ற பிள்ளைகளை போட வாலிபர்கள் கூட போய் அலைஞ்சி திரிகிற பொண்ணு கிடையாது, வஞ்சிக்கிற ஆவியுடையவங்களோட கூட போய் இவங்க சேர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறது கிடையாது. இந்த அம்மா மாமியார்கிட்ட சொந்த தாயை விட அதிகமாக அன்பு வைக்கிறத பார்க்குறான். ஆமேன். மாமியாருடைய தேவனை மகிமைப்படுத்துகிறத பார்க்கிறான், தேவனை கனம் பண்ணுகிறத பார்க்கிறான். ஒரு உதவி கிடைச்ச உடனே அதை தாழ்மையா ஏற்றுக்கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறத பார்க்கிறான். அந்த குறிப்பிட்ட நபரை ஆசீர்வதிக்கிறத அவன் பார்க்கிறான். இப்ப பார்த்த மாத்திரத்துல, ஓ, இந்த பொண்ணுகிட்ட யூதேயா தேசத்துல இல்லாத ஒரு மறைந்திருக்கிற சுபாவம் இவகிட்ட இருக்கிறது, இவ தான் கர்த்தர் எனக்காக முன் குறித்து வைத்த மணமகள். நல்ல கரங்களை தட்டுங்க. இப்போ அந்த ரூத்துவை குறித்து இவன் ஒரு சாட்சி கொடுக்கிறான். உலகம் அவளை குறித்து ஒரு சாட்சி கொடுத்தது. என்ன கொடுத்தது? அதிர்ஷ்டம் இல்லாதவ, ஐயோ இவ கல்யாணம் பண்ணோடனே மாமனாரே முழுங்கிட்டா, இவ ரெண்டாவது புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடி புருஷனை முழுங்கிட்டா, உன்னை யார் யாரோ முழுங்க போறாளோ அப்படின்னு உலகம் பார்த்து சொன்னது. ஐயோ அதிர்ஷ்டம் கெட்டவ அப்படிதானே உலகம் சொன்னது, ராசி இல்லாதவ. ஆமீன். அடுத்தது என்ன சொல்லியிருக்கோம் உலகம்? தரித்திரம். ஆமா, இவ்வளோ வாலிப பொண்ணா இருக்கிறா, கை கால் நல்லா தானே இருக்குது, ஏன் வயலில் வந்து பிச்சை எடுக்கணும் சொல்லியிருப்பாங்கல்ல. இப்படித்தான் உலகம் சாட்சி கொடுத்தது. ஆனா போவாஸ் அவக்குள்ள இருக்கிற மறைந்து இருக்கிற அந்த அழகை பார்த்து ரசிச்சு அவன் ஒரு சாட்சி கொடுக்குறான். அதைத்தான் நம்ம சகோதரி வாசிச்சாங்க. 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல அவன் சொல்றான், மகளே நீ முதல்ல கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவள். கரங்களை தட்டுங்களேன்.
எந்த உலகம் ஆசீர்வாதம் இல்லாதவள் என்று சொல்லி கருதுனதோ அந்த உலகத்துக்குள்ள இருக்கிற ஒரு தேவ மனுஷன் இவளை பார்த்து சொல்றான், நீ முதல்ல ஆசீர்வதிக்கப்பட்டவள். அல்லேலூயா. அதுல யாரால தெரியுங்களா? கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவள். ரெண்டாவது அவன் சொல்றான், நீ நற்குணம் உள்ளவளாக இருக்கிறாள், நற்குணம் உள்ளவளாக இருக்கிறாள். அதை பார்த்து சொல்றான், நீ இன்னைக்கு களத்துக்கு வந்திய, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்த நற்குணத்தை பார்க்கணும், இப்போ உனக்குள்ள வெளிப்படக்கூடிய நற்குணம் அது பெரிதா இருக்கிறது, அது மேன்மை உள்ளதா இருக்கிறது என்று சொல்லி அவன் அவளை குறித்து பாராட்டுறான். கடைசியா அவனு சொல்றான் 11வது வசனத்துல, நீ குணசாலியான ஒரு பெண். அல்லேலூயா. இதை விட ஒரு ஆசீர்வாதம் ஒரு கணவனுக்கு வரப்போகிற மனைவியை குறித்து என்னங்க இருக்கணும்? சாந்தமான பொண்ணு, குணசாலி, ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆமென். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு ஒரு கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டு இருப்பான்ல. போவாஸ் ரூத்துக்காகவே காத்து கொண்டு இருந்ததை போல தேவன் ரூத்துவை கொண்டு வந்து போவாஸோடு இணைக்கிறார். அல்லேலூயா. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்களேன். சகோதரி சொன்னாங்க, போவாஸ் ரூத்துவை கல்யாணம் பண்ணிக்கினார். இப்போ போவாசு கிட்ட இருந்த எல்லாமே யாருக்கு போகும்? எந்த ரூத்துக்கு? தரித்திரரானா இருந்த ரூத்து, ஏழ்மையா இருந்த ரூத்து, எந்த களத்துல போய் ஒருவேளை சாப்பாட்டுக்கு நெல்லை பொறுக்கி சாப்பிட்டா என் வயிறு ஆத்திட்டு எங்க மாமியாருக்கு கொஞ்சம் கொடுத்தா போதும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தாலோ, மற்றவர்களிடத்துல கையேந்தி கொண்டிருந்தாலோ, அந்த ரூத்து இன்னைக்கு அநேகருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிற போவாசனுடைய மனைவியாக அவள் மாறுகிறாள். உங்களையும் கர்த்தர் என்னையும் கர்த்தர் அப்படித்தான் வைத்திருக்கிறார். ஒரு காலத்துல இப்படித்தான் நம்ம கையை நீட்டி கொண்டிருந்தோம் எல்லாருக்கும் முன்பாக. இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய கரங்களை இப்படி வைத்து இருக்கிறார். ஆமேன். நீட்டின நம்முடைய கரங்களை கொடுக்கிற கரங்களாக தேவன் மாற்றுவதற்கு போவாசை ஒரு நாள் நீங்க களத்துல சந்திக்க வேண்டிய நேரம் வந்தது. நல்ல கரங்களை தட்டுங்களேன். இப்போ போவாசுக்கு மனைவியாக ரூத்துக்கு இதுவே பெரிய ஆசீர்வாதம் இல்ல? பிழைக்க வந்த தேசம், அந்நிய தேசம், புறஜாதி தேசம், ஏதோ வாழ்வாதாரம் நம்ம அப்படி இருந்துட்டு மாமியார் செத்தா நம்மளும் செத்து போகலாம்னு நினச்சி கொண்டு இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைச்சது. இது பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் இல்லாமல் இன்னொரு ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? இயேசு கிறிஸ்துனுடைய சந்ததியை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியமுள்ள ஒரு ஸ்திரியாக தேவன் அவளை உயர்த்தினார். அல்லேலூயா. கரங்களை தட்டுங்களேன். மரியாளத்தான் வேதம் சொல்லுகிறது பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி. நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், ரூத்து தான் பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள். நல்ல கரங்களை தட்டுங்களேன். ஏன்னா மரியாள் புறஜாதி கிடையாது, மரியாள் இஸ்ரவேல் தேசத்துல பிறந்தவள். ஆனால் ரூத்து புறஜாதியாக இருந்து பரிசுத்தம் உள்ள தேவனுடைய சந்ததியை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை அவள் பெற்றாள், ஓபேத்தை பெற்றாள். ஆமென். ஓபேத்தினுடைய சந்ததி தான் தாவீது, தாவீதின் சந்ததி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கரங்களை நல்லா தட்டி எழுந்து நில்லுங்களேன். அப்போ இழந்து போன எல்லாவற்றையும், ஆமென், தவறவிட்ட எல்லாத்தையும் மறுபடியும் புதுப்பித்து கட்டி எழுப்பி அவருடைய வாழ்க்கையில ஒரு புது வாழ்வை தர கட்டி எழுப்புகிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய போவாஸ் ரூத்துவை சந்தித்ததை போல இன்றைக்கும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிற உங்களையும் அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார்.